அழகான தோற்றம், அபாரமான நடிப்பு, அதிசயிக்கும் நடனம் என அத்தனையும் ஒருங்கே அமைய பெற்ற ஆற்றல் மிகு திரை தாரகை நடிகை அஞ்சலி தேவியின் ஒன்பதாவது நினைவு தினம் இன்று. ஆந்திர மாநிலம் கிழக்கு கோதாவரி மாவட்டத்தில் உள்ள பெத்தாபுரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி நான்கு அன்று நூக்கையா மற்றும் சத்தியவதி தம்பதியரின் மகளாக பிறந்தார் நடிகை அஞ்சலிதேவி. இவரது இயற்பெயர் அஞ்சனி குமாரி. சிறு வயதிலேயே நாட்டியம், நடிப்பு என ஆர்வம் கொண்டு லோகிதாசன், பாலகோபாலன் போன்ற வேடங்களில் நாடகங்களில் நடிக்க தொடங்கிய நடிகை அஞ்சலி தேவிக்கு முதல் ஆசான் அவரது தந்தையே. அஞ்சலி தேவியின் அழகு, நடனம், நடிப்பு எல்லோரையும் வெகுவாக ஈர்த்தது போல் அன்றைய காலகட்டங்களில் சொந்தமாக நாடகங்கள் நடத்தி வந்த ஆதிநாராயண ராவ் என்ற இளைஞரையும் வெகுவாக ஈர்த்தது. பின்னாளில் தெலுங்கு சினிமாவின் பிரபல இசையமைப்பாளராக அறியப்பட்ட இவரது நாடகங்களிலும் அஞ்சலி தேவி நடித்து பெரும் புகழ் பெற்றார். தொடர்ந்து நடிகை அஞ்சலி தேவி ஆதி நாராயணராவின் நாடகங்களில் நடித்து வந்த வேளையில் இருவருக்கும் இடையே இருந்து வந்த நட்பு காதலாக மாறி பின் கல்யாணத்தில் முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு ஆகஸ்ட் பதினொன்று அன்று நடந்த இவர்களது திருமணம் இந்திய சுதந்திர வரலாற்றின் முக்கிய தினமாகும். ஏனென்றால் அன்றுதான் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் மகாத்மா காந்தி அவர்களால் அறிவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்றில் இரண்டாம் உலகப் போர் யுத்த நிதிக்காக Madras governor sir Arthur Hope தம்பதியர் முன்னிலையில் நடிகை அஞ்சலி தேவி நடனமாடி அரசியின் அன்பு பரிசாக தங்க பதக்கம் கிடைக்கப்பெற்றார். அன்று அவரது நடனத்தால் ஈர்க்கப்பட்டோரில் இயக்குனர் சி புல்லையாவும் ஒருவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தனது கணவர் ஆதி நாராயணராவின் அனுமதியோடு இயக்குனர் சி புல்லையாவின் இயக்கத்தில் வெளிவந்த கொல்லபாமா என்ற தெலுங்கு திரைப்படத்தில் மோகினி என்ற கதாபாத்திரத்தில் தோன்றி நடித்ததன் மூலம் முதன் முதலாக வெள்ளித்திரையின் வெளிச்சம் கிடைக்கப்பெற்றார் நடிகை அஞ்சலி தேவி. அதுவரை அஞ்சனி குமாரியாக இருந்து வந்த அவரது இயற்பெயரும் அஞ்சலி தேவி என்று இயக்குனர் சி புல்லையாவால் மாற்றமும் செய்யப்பட்டது. இப்படத்தை தொடர்ந்து மகாத்மா உதங்கர் என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகிற்கு நாயகியாக அறிமுகமானார் நடிகை அஞ்சலி தேவி. படம் தோல்வியை தழுவ ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளரான டி ஆர் சுந்தரம் தயாரித்து இயக்கிய ஆதித்தன் கனவு என்ற திரைப்படத்தில் நடிகர் டி ஆர் மகாலிங்கத்திற்கு ஜோடியாக நடிகை அஞ்சலி தேவி நடிக்க படம் மிக பெரிய வெற்றி பெற்று நடிகை அஞ்சலி தேவியை தமிழகம் எங்கும் அறிய செய்தது.
தொடர்ந்து கன்னியின் காதலி, மாயாவதி, மங்கையர்க்கரசி, நிரபராதி என படங்கள் வெளிவந்து பிஸியான நடிகையாக வலம் வந்து கொண்டிருந்த அஞ்சலிதேவி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஓராம் ஆண்டு வெளிவந்த மர்மயோகி மற்றும் சர்வாதிகாரி ஆகிய இரண்டு வெற்றி படங்களில் எம்ஜிஆரோடும் ஜோடி சேர்ந்து நடித்திருக்கிறார். நாடக ஆசிரியரும் நடிகருமான டி கே சண்முகம் இயக்குனர் ஸ்ரீதரின் முதல் கதையான இரத்த பாசம் என்ற நாடகத்தை திரைப்படமாக எடுத்தபோது படத்தின் நாயகி வேடத்திற்கு அன்றைய முன்னணி கதாநாயகியாக இருந்த அஞ்சலி தேவியை தான் தேர்வு செய்து நடிக்க வைத்திருக்கிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கில் ஏவிஎம் தயாரிப்பில் இயக்குனர் எம் வி ராமன் இயக்கிய பெண் என்ற திரைப்படத்தில் இரண்டு நாயகியரில் ஒருவராக நடிகர் ஜெமினி கணேசனுக்கு ஜோடியாக நடித்திருந்தார் நடிகை அஞ்சலிதேவி. நடிகர் ஜெமினி கணேசன் நாயகனாக நடித்த முதல் படமும் இதுவே. இதனைத் தொடர்ந்து காலம் மாறிப்போச்சு, கணவனே கண்கண்ட தெய்வம், மணாளனே மங்கையின் பாக்கியம், இல்லறமே நல்லறம், பூலோக ரம்பை, வீரக்கனல் என அஞ்சலிதேவி நடிகர் ஜெமினி கணேசனோடு இணைந்து நடித்த அத்தனை படங்களும் வெற்றி படங்களாகவே அமைந்தன. அஞ்சலிதேவி தனது கணவர் ஆதிநாராயண ராவுடன் இணைந்து அஞ்சலி பிக்சர்ஸ் என்ற பெயரில் தயாரிப்பு நிறுவனம் ஒன்றை ஆரம்பித்து தயாரிப்பாளராகவும் உயர்ந்து இருபத்தி ஏழு திரைப்படங்கள் வரை தயாரித்தும் இருக்கிறார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நாயகனாக அறிமுகமாக இருந்த பூங்கோதை என்ற திரைப்படத்தின் தயாரிப்பாளர் நடிகை அஞ்சலிதேவி. தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளில் வெளிவந்த இத்திரைப்படம் வெளிவர தாமதமானதால் பராசக்தி சிவாஜி கணேசனின் முதல் படமாக மாறிப்போனது. தனது நீண்ட நெடிய கலையுலக பயணத்தில் M G R, Sivaji, Gemini Ganesan, N T Ramarao, A Nageswara Rao, Rajkumar என அனைத்து தென்னிந்திய முன்னணி நாயகர்களோடும் இணைந்து நடித்து பல வெற்றி படங்களை தந்த இவர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி என அனைத்து மொழிகளிலும் ஏறக்குறைய ஐநூறு திரைப்படங்கள் வரை நடித்திருக்கிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது மற்றும் அறுபதுகளில் முன்னணி நாயகியாக நடித்து வந்த இவர் எழுபது மற்றும் எண்பதுகளில் ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன், ரஜினிகாந்த் ஆகியோருக்கு அம்மாவாக நடித்தும் கலையுலக பணியை சிறப்புற செய்து வந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றில் இயக்குனர் ஸ்ரீதர் இயக்கத்தில் எம்ஜிஆர் நடித்து வெளிவந்த உரிமை குரல் திரைப்படத்தில் எம்ஜிஆருக்கு அண்ணியாக நடித்து சிறப்பித்திருந்த நடிகை அஞ்சலிதேவி கடைசியாக தமிழில் நடித்த திரைப்படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழில் வெளிவந்த காதல் பரிசு. ஆணாதிக்கம் மேலோங்கி இருக்கும் கலையுலகில் தனது தனித்துவமிக்க திறமையால் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் முதல் பெண் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டும் வந்திருக்கிறார் நடிகை அஞ்சலிதேவி. நடிகை, தயாரிப்பாளர், நடிகர் சங்க முதல் பெண் தலைவர் என பன்முகத்தன்மை கொண்டவராகவும் சத்யசாய் பாபாவின் தீவிர பக்தையாகவும் வாழ்ந்து மறைந்த நடிகை அஞ்சலிதேவி அவர்களின் நினைவு தினமான இன்று அவருடைய நினைவுகளை பகிர்ந்து கொள்வதில் நெஞ்சம் நிறைவு கொள்வோம்.